ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்கள் ஊர்ல என்ஜாய் பண்ணின்னு இருக்கோம்.
எங்கள் ஊரில் கிளைமேட் பாருங்கள், வானம் வந்து மூடிட்டு இருக்குது. மதிய டைம் ஆனதுனால நான் பசங்களை கூட்டின்னு கழனிக்கு வந்தாச்சு. வாசுக்கு 10-9 நாள் லீவ் விட்டுருக்காங்க.
இங்க பாருங்க, கொஞ்சம் மாங்காய் கொஞ்சம் பெருசா வந்துச்சு.
ஸோ அதான் வீட்டில் கொஞ்சம் அமக்கலம் பண்ணின்னு இருந்தான், அதனால் கழனிக்காக வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கிளைமேட்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். காலிலேருந்து வெயிலே இல்லை. கிளைமேட் பாருங்கள். அதே மாதிரி உங்ககிட்ட ஒன்று காட்டணும். எங்கள் மாமரத்தில் வந்து மாங்காய் வந்து பிஞ்சு வச்சிருக்கு, அப்புறம் காய் காய்ச்சிருக்கு. அதை உங்ககிட்ட காட்டலான்ட்டு தான். இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? குட்டி பிஞ்சு. இதோ பாருங்கள், மாங்காய் பாருங்கள்.
பெரிய குஞ்சு.
இப்போ தான் மாங்காய் சின்னதாக காய்ச்சிருக்குது. உங்களுக்கும் மாங்காய் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மாமரம். இது ஒரே ஒரு கொத்து தான் இருக்குது இந்த காய், வேறு எங்கேயும் இல்லைன்னு நினைக்கிறேன். நானும் தேடி தேடி பார்த்து எதுவும் கிடைக்கல. சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
யார் இதை கிணத்துல இருந்து எடுத்தது?
வாசு கிணத்துக்கு.